அனைவருக்கும் வணக்கம். கல்வியே துணை. ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ இன்னும் ஒரு பிப்ரவரி முடிஞ்சிருச்சுன்னா அடுத்து மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் அப்படிங்கிற ஒரு நாலு மாதம் கம்ப்ளீட்டாக இருக்கும். ஸோ எல்லாருமே எக்ஸாமை நோக்கி படிச்சுட்டு இருக்கீங்க. ஆனாலும் சில பேர் வந்து இன்னும் ஒரு குழப்பத்தில், இல்லை நம்ம வந்து இன்னும் எவ்வளோ படிக்கணும், இல்லை நம்ம படித்தது கரெக்டான நிறைய குழப்பத்தில் இருப்பாங்க. ஆனால் எந்த பார்வையில் நம்ம ஆஸ்பிரன்ஸ் வந்து இருக்கணும் அப்படிங்கிறத நான் ஒரு சின்ன ஒரு ஐடியா, அது உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத நீங்கள் பார்க்கலாம். ஒரு டேட்டா வெஸ் கண்டென்ட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதில் எதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும்? இது ரெண்டு தானே ஒரு எக்ஸாம். ஒரு எக்ஸாம் அப்படிங்கிறது என்ன? ஒரு எக்ஸாமுக்கு நம்ம படிக்கிறதுங்கிறது எதை வச்சு படிக்கிறோம்? சப்ஜெக்ட் எல்லாத்தையும் தாண்டி ஒரு சப்ஜெக்டை படிக்கிறோம், ஒரு டாப்பிக்கை படிக்கிறோம். எடுத்துக்காட்டு சொல்லணும்னா பஞ்சாயத்து ராஜ் அப்படின்னு ஒரு டாபிக் இருக்குது. ஸோ அந்த டாப்பிக்கை படித்தோம்னா அதுலேருந்து கொஷின் கேட்பாங்க. ஸோ அதுக்கு நம்ம ஆன்சர் பண்ணணும். ஸோ இதுதானே ஃபைனலாக நடக்க போகிறது இதுதான். அப்போது அது ரெண்டு ப்ராசஸாக நடக்குது. ஒன்று டேட்டா, இன்னொன்று கண்டென்ட். அப்படின்னா என்ன? இப்போ பஞ்சாயத்து ராஜ்னு ஒரு டாபிக் இருக்குன்னா, பஞ்சாயத்து ராஜ்னா என்ன அப்படிங்கிறதுக்கான விளக்கம் புரிதலோடு தெரிஞ்சுக்கிறதுக்கு பேர் கண்டென்ட்னு சொல்லலாம். அதோட கண்டென்ட் என்ன அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கிறது கண்டென்ட் நாலேஜ்னு சொல்லாத, ஓகேவா? இன்னொன்று, இப்போ கண்டென்ட்டை தெரிஞ்சுக்கிட்டா அது சம்மந்தப்பட்ட டேட்டாலாம் என்னங்கிறத தெரிஞ்சுக்கணும். டேட்டா அப்படிங்கிறது பஞ்சாயத்து ராஜ் எப்போ உருவாக்கப்பட்டுச்சு, அது சம்மந்தமாக உருவாக்கப்பட்ட கமிட்டிகள் என்னென்ன, இந்த மாதிரி டேட்டா. ஸோ இது உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இது ரெண்டுத்தில் எதில் அதிகமான கவனத்தை நம்ம ஃபஸ்ட்டு கொடுக்கணும் அப்படின்னா, கண்டிப்பாக கண்டென்ட் நாலேஜில் தான் ஃபஸ்ட்டு நம்ம கிளியராக இருக்கணும். அதுக்கப்புறம் தான் டேட்டா அப்படிங்கிறதுக்கான ஸ்டோர் ஸ்டோரேஜை நம்ம அதிகப்படுத்தலாம். இல்லை அது ஒரு லிமிட் இல்லாத ஒன்று. இப்போ டேட்டா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் இருக்கிறத அந்த கண்டென்ட் சம்மந்தப்பட்டதை கண்டிப்பாக படிச்சிடணும். கண்டென்ட் அப்படிங்கிறது அன்லிமிட்டெட் கிடையாது. கண்டென்ட்டுங்கிறது லிமிட், ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் அதை எல்லாரும் விட்டுறாங்க. என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ பஞ்சாயத்து ராஜ்னா என்ன அப்படிங்கிறதுக்கான விளக்கத்தை தெளிவாக தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரே விஷயம்தான். அப்படின்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு எல்லாராலையும் தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் அது யாரும் தெரிஞ்சுக்கிறதுக்கான டைம் அதிகமாக கொடுக்காம எல்லாரும் அது சம்மந்தப்பட்ட கமிட்டி என்ன இருந்துச்சு, என்ன வருஷம் கொண்டு வரப்பட்டாங்கன்னா அதோட கண்டென்ட் நாலேஜ் இல்லாமல் வெறும் டேட்டாவை போய் டைரெக்டாக நீங்கள் நிறைய ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது அது ஒரு புரிதல் இல்லாமல் நீங்கள் மனப்பாடம் பண்ணணும். அது ஒரு ஷார்ட்கட்டோ இல்லை ஏதோ ஒரு வச்சு நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. ஓகே தான், டேட்டாங்கிறது நமக்கு தேவைப்படும் தான். ஆனால் கண்டென்ட் நாலேஜ் இல்லாமல் கண்டென்ட்டாக அதை நீங்கள் புரிஞ்சுக்காமல் நீங்கள் எவ்வளவு டேட்டாவை படித்தாலும் அது முழுசாக நமக்கு பலன் கொடுக்காது. ஏன்னா டேட்டா அப்படிங்கிறது அன்லிமிட்டெட் சோர்ஸ், அதுக்கு ஒரு லிமிட்டே கிடையாது.
இப்போ எக்ஸாமில் கொஷின் கேட்குறாங்க அப்படின்னா புக்கை தாண்டி வெளியில் போய் படிக்கணும்னா இந்த புக்கை மட்டும் படித்தா போதும்னு வெளியில் உங்களுக்கு ஏதாவது ஒரு புக் இருந்தால் அதை எல்லாருமே படித்து வச்சுருவாங்க. ஆனால் அப்படி கிடையாது. அதுக்கு பேர் தான் அது அவுட் சோர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்போ ஸ்கூல் புக்கில் ஒரு கண்டென்ட்டில் இருக்கிற டேட்டாவை உங்களால் படிச்சிட முடியும். இப்போ பஞ்சாயத்து ராஜுங்கிற கண்டென்ட்டை ஸ்கூல் புக்கில் ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் என்னெல்லாம் இருக்கோ அது எல்லா டேட்டாவையும் நீங்கள் படித்து வச்சிடலாம். ஆனால் அதை தாண்டி வெளியில் போய் அது சம்மந்தப்பட்ட டேட்டாவை படிக்கணும்னா அது அன்லிமிட்டெட் சோர்ஸ். அது ஒரு கடல் மாதிரி, எங்கே வேணாலும் என்ன டேட்டா வேணாலும் அவுட் சோர்ஸ் இருக்கும். அது எல்லாத்தையும் உட்காந்து உங்களால் படிக்க முடியுமா? அப்போ அது ஒரு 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 கட்டத்தில் வெளியில் போய் படிக்கிறத ஒரு டாப்பிக்கில் நம்ம நிப்பாட்டிக்கணும். சரி, அப்போ வெளியில் போய் கேட்டுட்டாங்கன்னா என்ன சார் பண்ணுறது அப்படின்னா, நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்க கண்டென்ட் பேஸ்டாக தான் கொஸ்டின்ஸை கேட்பாங்க. அது டேட்டாவாக இருந்தாலும் இப்போ நீங்கள் ஒரு கண்டென்ட்டை படித்து வச்சிட்டீங்க, அது வந்து டேட்டா வந்து நீங்கள் ஸ்கூல் புக்கில் கேட்க கேட்டால் நீங்கள் அட்டன் பண்ணிடலாம். அதை தாண்டி வெளியில் வந்து ஏதோ ஒரு புக்கு, அந்த புக்கிலேருந்து கேட்டுட்டாங்கன்னா அந்த புக்கிலேருந்து ஒரே ஒரு கொஸ்டின் கேட்குறாங்கன்னு வச்சுங்க. இப்போ அந்த புக்கு மொத்தம் ஆயிரம் பேஜ் இருக்குது. அந்த ஆயிரம் பேஜ் இருக்கிற புக்கிலேருந்து ஒரு கொஸ்டின் கேட்டுட்டாங்கிறதுனால அடுத்த எக்ஸாமுக்கு அந்த ஆயிரம் புக்கையும் அந்த ஆயிரம் பேஜையும் உட்காந்து நீங்கள் படிக்க முடியுமா? ஏன்னா அந் அடுத்த எக்ஸாமுக்கு அவங்க அந்த புக்கிலேருந்து தான் கொஸ்டின் கேட்பாங்கன்னு என்ன நிச்சயம்? அதுக்கு பேர் தான் அவுட் சோர்ஸ். அதனால தான் சொல்கிறேன் இது ஒரு அன்லிமிட்டெட் அப்படின்னு சொல்கிறேன். நம்ம நினைக்கிறோம் நிறைய டேட்டாவை வாங்கி நம்ம கையில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளால் பாஸ் பண்ணிட முடியும் அப்படின்னு. அப்படி நினச்சா கண்டிப்பாக இங்கே நிறைய பிடிஎஃப்பும் நிறைய புக்கும் நிறைய பேப்பர்ஸும் யாருக்கிட்ட இருந்துச்சோ அவங்க தான் இங்கே கிளியர் பண்ணியிருக்கணும். அதுதானே உண்மை. ஆனால் அப்படி நடக்குதா? இல்லை. கரெக்டாக? ஸோ நிறைய புக்ஸோ நிறைய பிடிஎஃப்பையோ நிறைய டேட்டாவை நம்ம நோட்டில் வச்சிருக்கிறதுனாலையோ நம்ம கிளியர் பண்ணிட முடியுமாங்கிற ஒரு கேள்விக்கு நம்மள்ட்ட பதில் இருக்காது. சில பேர் ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே கிளியர் பண்ணுறாங்க, சில பேர் ரெண்டு அட்டம்ப்ட் மூணு அட்டம்ப்ட் ஆகுது. இதுக்கெல்லாம் என்ன டிஃப்ரெண்ட் ஆகும்னு நினைக்கிறீங்க? எல்லாமே அந்த புரிதல் தன்மையுடைய எவ்வளோ புரிஞ்சுக்கிறதுக்கு அவங்க அந்த டயத்தை கொடுத்தாங்கிறத பொறுத்து தான் நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் அந்த எக்ஸாமை கிளியர் பண்ண முடியும், அதை நீங்கள் எப்படி அணுக முடியும்னு இருக்குது. ஏன்னா இனி வரக்கூடிய காலத்தில் அவங்க எக்ஸாம்ஸ் எதுவுமே கொஸ்டின்ஸ் எதுவுமே டேரெக்டாக கேட்கறது இல்லைங்கிறத தாண்டி அவங்க எங்கேருந்து கொஸ்டின் எடுக்கிறாங்கிறதே நமக்கு தெரிய மாட்டேங்குது. அவுட் சோர்ஸில் புக்கு ஓகே, வெளியிலேருந்து அவங்க எங்கே எடுத்தாங்கன்னு கொஸ்டினை எடுத்ததுக்கப்புறம் தான் அவங்க எங்கேருந்து எடுத்தாங்கன்னே நம்மளால் கண்டுபிடிக்க முடியுது. அதாவது கொஸ்டின் நடந்ததுக்கப்புறம் பாருங்கள் இந்த இந்த கொஸ்டினை அவங்க இங்கேருந்து தான் எடுத்திருக்காங்க அப்படின்னு அப்போ தான் நம்மளால் எடுத்து அது ஒரு ப்ரூஃப்னு காட்ட முடியும். ஆனால் அதே இடத்துலேருந்து அவங்க அடுத்த எக்ஸாமுக்கு கொஸ்டின் கேட்பாங்களான்னா தெரியாதுங்கிற பதில் தான் நம்மக்கிட்ட இருக்கும். ஆனால் சேஃப்டிக்கு நம்ம அதையும் உட்காந்து படிப்போம், அது நல்ல விஷயந்தான். அப்போ இந்த டேட்டாவுக்கும் கண்டென்ட்டுக்கும் அப்படி என்ன என்ன தான் இதை சமன்படுத்தலாம், இதை எப்படி கொண்டு போகலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு எந்த ஒரு டாப்பிக்கையுமே கண்டென்ட்டுடைய ஒரு புரிதல் இல்லாமல் தயவு செஞ்சு டேட்டாவை படிக்காதீங்க. கான்ஸ்டியூஷன்னா என்னன்னு தெரியாமல் கான்ஸ்டியூஷன் எப்போ நடைமுறைப்படுத்தப்பட்டுச்சுங்கிற டேட்டாவை தெரிஞ்சுக்காதீங்க.
டேட்டா தான் எக்ஸாமில் கேட்பாங்க. ஆனால் கான்ஸ்டியூஷன்னா என்னங்கிற கண்டென்ட் தெரிஞ்சுக்கிறதுக்கு அதிகபட்சமாக ஒரு அரை மணி நேரம் உங்களுக்கு போதும். இதுவே கான்ஸ்டியூஷன் சம்மந்தப்பட்ட டேட்டாவை படிக்கிறதுக்கு டைமே கிடையாது. ஏன்னா அன்லிமிட்டடாக எவ்வளவோ சோர்ஸ் இருக்கலாம். ஆனால் கான்ஸ்டியூஷன்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் போதும். அதான உண்மை. கான்ஸ்டியூஷனா நம்ம நாட்டுக்கு சட்ட திட்டங்கள்லாம் எழுதப்பட்டு விதிகள் எழுதப்பட்டு ஒரு புத்தகம் உருவாக்கப்பட்டுச்சு. அந்த புத்தகத்தின் பெயர் தான் இந்திய அரசியலமைப்பு. இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு அஞ்சு நிமிஷம் போ போதும் இல்லை. இப்போ இதுக்கப்புறம் நீங்கள் படிக்க போகிற டேட்டாவை அதுக்குள்ளே நீங்கள் கனெக்ட் பண்ணிடுவீங்க. அந்த கண்டென்ட்டுக்குள்ளே டேட்டாவை கனெக்ட் பண்ணிடுவீங்க. அப்படி கனெக்ட் பண்ணும்போது உங்களுக்கு படிக்காத கொஷினாக அங்கே எக்ஸாமில் உட்காந்துருந்தா கூட நீங்கள் அந்த கண்டென்ட்டோட ரிலேட் பண்ணி படித்த அந்த நாலேஜை வச்சு உங்களால் அங்கே கேட்கப்பட்ட கேள்வியை நீங்கள் படிக்காத கேள்வியாக இருந்தாலும் உங்களால் அதை ஹேண்டில் பண்ண முடியும். இப்போ யூபிஎஸ்சி எக்ஸாம்லாம் எழுதும்போது அவங்க அப்படி தான் பார்ப்பாங்க. யூபிஎஸ்சி குரூப் ஒன் எக்ஸாம்லாம் எழுதுறாங்கல்ல, இப்போ குரூப் ஃபோரே எல்லாம் அப்படி தானே இருக்குது. ஸ்டாண்டர்ட் எல்லாமே கரெக்டாக புக்கில் கொஞ்சம் கொஷின் இருந்தால் அவுட் சோர்ஸில் தான் நிறைய இருக்கும். அப்போ அதெல்லாம் நம்ம ஜென்ரலாக தான் பார்த்து எழுத வேண்டியதாக இருக்குது. அப்போது கண்டென்ட் வெஸ் டேட்டானா இப்போ அடிப்படை கடமைகள்னு ஒரு இருக்குன்னா அதுக்கு பேர் கண்டென்ட். அடிப்படை கடமைகள் சம்மந்தப்பட்ட அது தொடர்பான இயரு, வருஷம், கமிட்டிலாம் படிக்கிறதுக்கு பேர் டேட்டா. அப்போ டேட்டா என்பது லிமிட் இல்லாதது, கண்டென்ட் என்பது தெரிந்து கொள்வது. வெறும் கம்மியான நிமிடங்கள்ல அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ சிம்பிளா ஒன்றும் இல்லை. இப்போ திருச்சியிலேருந்து சென்னைக்கு எப்படி போகணுங்கிற ரூட்டை தெரிஞ்சுக்கிறதுக்கு அஞ்சு நிமிஷம் போதும், கரெக்டா? இப்போ திருச்சியில் நீங்கள் நிற்கிறீங்க, இப்போ ஒருத்தங்கள்கிட்ட போய் வழி கேட்குறீங்க, இங்கேருந்து சென்னைக்கு எப்படி போகணும்னு கேட்டால் இந்த ரோடு இப்படியே போங்க, ஸ்ட்ரைட்டாக ஒரே ரோடு தான், இப்படியே போனீங்கன்னா ஒரு நான் அஞ்சு மணி நேரத்தில் சென்னை வந்துன்னு ஒரு ரூட்டு காமிச்சிட்டாங்கன்னா அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் தானே உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு. நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டதை அப்ளை பண்ணுறதுக்கு அந்த ரோடுக்குள்ள நீங்கள் பயணம் பண்ணுறீங்க. அப்போது அது எங்கங்கிற அந்த கண்டென்ட் தெரிஞ்சுக்கிட்டு தான் பயணம் பண்ணீங்க. யாருக்கிட்டையும், அதாவது உங்களுக்கு சென்னைனா எங்கே இருக்குன்னே தெரியாத பட்சத்தில் தான் நான் சொல்கிறேன். அப்போ நீங்கள் டேரெக்டாக சென்னைங்கிறது எங்கன்னே தெரியாமல் நீங்கள் பாட்டுக்கு ஒரு ரோடு இருக்குது, அந்த ரோட்லலாம் நம்ம பயணம் பண்ணிக்கிட்டே போவோம், எப்படியா இருந்தாலும் ஏதோ ஒரு ரோடு சென்னைக்கு போகலன்னு நீங்கள் நினைக்கல. அப்போ இதுதான் கண்டென்ட் டேட்டான்னு சொல்கிறேன். இப்போ கண்டென்ட் என்பது நீங்கள் திருச்சியிலேருந்து மதுரை, திருச்சியிலேருந்து சென்னைக்கு எப்படி போகணும்னு ஒருத்தங்கிட்ட கேட்டீங்கல்ல, அவங்க சொன்னாங்கல்ல, அது தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு வெறும் ரெண்டு செகண்ட் தான் ஆனிச்சு. அதுக்கு பேர் தான் கண்டென்ட் நாலேஜ். அப்போ தெரிஞ்சிருச்சு. இப்போ அவங்க சொன்ன மாதிரி நீங்கள் போக வேண்டிய இடத்துக்கு கரெக்டாக அந்த ரூட்டை பிடிச்சி போறீங்கல்ல, அதுக்கு பேர் தான் டேட்டா. அது ஒரு டேட்டா ப்ராசஸ். அப்போ டேட்டா என்பதே கண்டென்ட்டோட தொடர்பு கொண்டது. நீங்க என்ன பண்ணிடுறீங்க, கண்டென்ட்டை தனியாகவும் டேட்டாவை தனியாகவும் பிரிச்சுட்டு கண்டென்ட்டை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கான நேரத்தை தெரிஞ்சுக்கிறத ஒதுக்கிறத விட்டுட்டு நீங்க டேட்டாவை மட்டுமே நிறைய தேடிட்டு இருக்கும்போது நீங்க எந்த இடத்துக்கு போகணுங்கிற வேவை கரெக்டாக மிஸ் பண்ணிடுறீங்க.
அதனால தான் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், பஞ்சாயத்து ராஜ்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்க அஞ்சு நிமிஷம் போதும். ஆனால் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சதை டேட்டாலாம் அதில் என்ன இருக்குன்னு படிக்கிறது தான் உங்களுக்கு ஒரு ப்ராசஸ். இப்போ பஞ்சாயத்து ராஜ்னா என்ன? அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை நம்ம பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட் எலெக்ஷனுக்கு ஓட்டு போடுறோம். அந்த கான்செப்ட் தான் நம்ம பஞ்சாயத்து ராஜ்னு சொல்கிறோம். அதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல நம்ம கான்ஸ்டியூஷன் நடைமுறைப்படுத்தினதுலேருந்து நம்மக்கிட்ட அது ஒரு விருப்ப உரிமையாக டிபிஎஸ்பியில் நாற்பதாவது விதியில் இருந்துச்சு. டிபிஎஸ்பியில் ஒரு ஆர்டிக்கல் இருந்தால் அதை கட்டாயமாக செயல்படுத்தணுங்கிற அவசியம் இல்லை. அதனால பஞ்சாயத்து ராஜ்ங்கிற கான்செப்டையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு வரைக்கும் இந்தியாவில் கட்டாயமாக செயல்படுத்தாமல் வச்சிருந்தாங்க. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல தான் எழுபத்தி மூணு எழுபத்தி நாலாவது சட்ட திருத்தம் பண்ணி தான் இந்த பஞ்சாயத்து ராஜுக்கு அரசியலமைப்பு அங்கீகாரம் கொடுக்கப்பட்டு கட்டாயமாக இனிமேல் எல்லாரும் ஃபாலோ பண்ணணுங்கிற ரூலை இந்தியாவில் கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் தான் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை நம்ம இப்போ இந்த எலெக்ஷனில் நம்ம உள்ளாட்சி எலெக்ஷனுக்கு ஓட்டு போடுறோம். இப்போ அதை நான் சொல்றதுக்கு எனக்கு எவ்வளோ நேரம் ஆனிச்சு? அதிகபட்சமாக அஞ்சு நிமிஷம் எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் இப்போ பஞ்சாயத்து ராஜ் சம்மந்தப்பட்ட டேட்டாவை நீங்கள் படிக்கும் போது ரொம்ப எளிமையாக படிப்பீங்க. ரொம்ப எளிமையாக அந்த கண்டென்ட்டோட, அதாவது இப்போ பஞ்சாயத்து ராஜை பற்றி நீங்கள் தெரிஞ்சது கண்டென்ட் தெரிஞ்சுக்கிட்டு படிக்கிற ஒரு ஒரு டேட்டாவும் உங்களுக்கு அந்த டேட்டாவை பார்க்க பார்க்க விஷுவலாக அந்த பஞ்சாயத்து ராஜோடைய கண்டென்ட் ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி தான் நீங்கள் படிக்கணும். இப்போ அடிப்படை கடமைன்னு ஒன்று இருக்குன்னா, அடிப்படை கடமைனா என்னன்னு தெரிஞ்சுக்க அஞ்சு நிமிஷம் போதும். அதுதான் கண்டென்ட் நாலேஜ். அடிப்படை உரிமைனா என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு வரைக்கும் நம்ம நாட்டுடைய கான்ஸ்டியூஷனில் அடிப்படை கடமைன்னு ஒரு கான்செப்ட் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் எமர்ஜென்சி ரன் பண்ணாங்க. அப்போ நிறைய போராட்டங்கள் அதெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது மக்களுக்கு அவங்களுடைய கடமையை உணர்த்துவதற்காக என்ன செய்யலான்னு சொல்லிட்டு அப்போ இருக்கிற பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் கமிட்டி அமைச்சாங்க. அந்த கமிட்டி தான் சர்தார் சுரன் கமிட்டி. அந்த கமிட்டி என்ன சொல்கிறாங்க? இது மாதிரி நம்மளுடைய கான்ஸ்டியூஷனில் ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ், அடிப்படை கடமைன்னு ஒரு கான்செப்டை இணைச்சிடணும், அப்போ மக்களுக்கு அது தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை அவங்க ரஷ்யாவிலிருந்து எடுத்துகிட்டு வராங்க. அப்போ அதை எடுத்து அப்படியே நம்ம கான்ஸ்டியூஷனில் மக்களுக்கு அவங்களுடைய கடமையை உணர்த்த வேண்டும் என்பதற்காக நம்மளுடைய கான்ஸ்டியூஷனில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் பண்ணி நம்மளுடைய கான்ஸ்டியூஷனில் இணைச்சாங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ராவாக ஒரு கடமை ரெண்டாயிரத்தி ரெண்டு எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தத்தில் இணைச்சாங்க. இதை நான் சொல்கிறதுக்கு எனக்கு ஆனது ஒரு அஞ்சு நிமிஷம், அதிகபட்சம்னா அரை மணி நேரம்னு எடுத்துக்கோங்களேன். என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கான டைம் அரை மணி நேரம்னு எடுத்துங்க. ஆனால் இதுக்கப்புறம் நீங்கள் அடிப்படை கடமை சம்மந்தப்பட்ட எந்த டேட்டாவை படித்தாலும் நீங்கள் அது வெறும் டேட்டாவாக மட்டும் பார்க்காம அடிப்படை கடமைனா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, அதோட பொருத்தி பார்ப்பீங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்தையுமே கண்டென்ட் தெரியாமல் நீங்கள் படிக்கக்கூடாது. ஸோ இதை தான் டேட்டா வெஸ் கண்டென்ட்னு சொல்கிறேன். ஆனால் இன்னுமே நிறைய பேர் நிறைய சோர்ஸ் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களே தவிர அந்த சோர்ஸுடைய கண்டென்ட் நாலேஜை நம்ம இன்னும் கெயின் பண்ணிக்கலாங்கிறதுல நிறைய பேர் கவனம் செலுத்துறது இல்லை.
இப்போ வரக்கூடிய எக்ஸாம்ஸ்லலாம் நம்ம ஷார்ட்கட் அப்படிங்கிறத படித்து அது எந்த அளவுக்கு அந்த ப்ரெசன்ட் டைமில் அந்த மூணு மணி நேரம் அந்த எக்ஸாமில் உட்காந்துருக்கும் போது நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா, அந்த மூணு மணி நேரம் எக்ஸாம் காலில் உட்காந்துருக்கும் போது நீங்கள் இப்போ உட்காந்து அந்த மூணு மணி நேரத்தை பற்றி யோசிக்கும் போது உங்களுக்கு பெருசாக தெரியாது. நீங்கள் படிக்கிற அந்த ஷார்ட்கட்டாக இருக்கட்டும், இல்லை ஏதோ ஒன்று அதை நீங்கள் வந்து வேறு டேட்டாவாக மட்டுமே மக்கப் பண்ணும்போது இப்போ நீங்கள் வந்து எக்ஸாமில் இந்த கேள்வி கேட்டால் நம்மளால் இப்படி ஆன்சர் பண்ண முடியும்னு நினச்சி இமேஜின் பண்ணிடலாம். ஆனால் ஆன் டைமில் ஒரிஜினலாக அந்த மூணு மணி நேரம் அங்கே உட்காரும் போது நீங்கள் ஒரு ஒரு ப்ரெஷர் வரும்ல, அந்த ப்ரெஷரை நீங்கள் ஹேண்டில் பண்ணி அந்த மூணு மணி நேரம் அந்த எக்ஸாமை எழுதும்போது நீங்கள் இப்போ நினைக்கிற அந்த விஷயம் அப்போ வந்து அவ்வளோ சாதாரணமாக தெரியாது. ஏன்னா நம்ம டேட்டாவை படிக்கிறதுல மட்டுமே, டேட்டாவை தெரிஞ்சுக்கிறதுல மட்டுமே கவனம் செலுத்துறமே தவிர்த்து அதோடைய கண்டென்ட்டையும் புரிஞ்சுக்கல, அதோடைய டெஸ்ட் ப்ராக்டிஸும் நம்ம அதிகமாக எடுக்கல. ஸோ இந்த மாதிரி நம்ம இப்போ டெஸ்ட்டு இப்போ இங்கே உட்காந்து எழுதுகிறோம், வீட்டில் உட்காந்து எழுதுறோம்னா நம்ம இஷ்டத்துக்கு உட்காந்து எழுதிடுவோம். எல்லாரையும் சொல்லலை, சில பேர் சொல்கிறேன். ஒரு டேட்டா படிக்கும்போது நோட்ஸ் எடுக்கிறதுங்கிறது டைம் வேஸ்ட் அப்படின்னு இப்போயுமே நிறைய பேர் அதை நம்புகிறாங்க. உண்மை என்னென்னா, இங்கே யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லிடலாம். இப்போ நானே ஒன்று சொல்கிறேன்னா அது எல்லாருக்குமே அப்ளிகபிள் ஆகிடுமான்னு கேட்டால் கிடையாது. அப்போ நோட்ஸ் அப்படிங்கிறது உங்ககிட்ட ஒருத்தங்க யாராவது வேணாம் டைம் வேஸ்ட்டுன்னு சொல்கிறாங்கன்னா அவங்க பார்வையில் அது அது ஓகே அப்படின்னு இருக்கு. அது எல்லாருக்கும் அப்ளிகபிள் ஆகிடுமான்னு இல்லை. அதே மாதிரி நோட்ஸ் எடுங்கன்னு சொல்கிறதுனால நான் சொல்கிறதும் எல்லாருக்கும் அப்ளிகபிள் ஆகிடுமான்னு கேட்டால் இல்லை. ஆனால் நோட்ஸ் எடுத்தால் என்ன பயன் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல. நோட்ஸ் எடுத்தால் தான் நீங்கள் ஒரு பெருசாக ஒரு அஞ்சு பேஜ் இருக்கிற ஒரு கண்டென்ட்டை படித்து ஒரு ஒன்றரை பேஜில் நோட்ஸாக எழுதும் போது உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும். கடைசி நேரத்தில் எக்ஸாமில் இருக்கக்கூடிய கடைசி ஒரு பதினஞ்சு நாளாக உட்காந்து புக்கை ரிவிஷன் பண்ண முடியாது. கடைசி நேரத்தில் உட்காந்து அந்த நோட்டை ரிவிஷன் பண்ணும்போது ரொம்ப எளிமையாக ரிவிஷன் பண்ணிடலாம். அப்போது இன்னைக்கு நோட்ஸ் எடுக்கிறதுக்கு ஒரு ஒரு மணி நேரம் எக்ஸ்ட்ராவாக கொடுக்குற யோசிக்கிற நம்ம கடைசியாக எக்ஸாம் டைமில் ஒரு ஒரு மாதம் இருக்கும்போது திரும்ப திரும்ப அந்த புக்கை படிக்கும்போது நம்ம மனசில் கண்டிப்பாக ஒரு எண்ணம் வந்திருக்கும், இதை நம்ம ஷார்ட்டாக ஏதாவது நோட்ஸ் மாதிரி எழுதியிருந்தோம்னா இந்நேரத்துக்கு ரிவிஷன் பார்க்க ஈஸியாக இருந்திருக்கும் அப்படின்னு நமக்கு தோணியிருக்கும். அப்படி தோணினாலும் அடுத்த டைம் நம்ம அதை பெருசாக மாற்றிக்கிறதுக்கான முயற்சி எடுத்திருக்க மாட்டோம். ஸோ இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் மாற்றிக்கிட்டாலே இனி வரக்கூடிய தேர்வுகள் அது உங்களுக்கு ரொம்ப பயனாக இருக்கும். ஸோ எப்பொழுதுமே டேட்டா வேஸ் கண்டென்ட், எந்த ஒரு டாப்பிக்கையுமே ஒரு கண்டென்ட்டாக நாலேஜ் கெயின் பண்ணுங்க, அதோட டேட்டாவாக நாலேஜ் கெயின் பண்ணுங்க. ரெண்டுத்தையும் ஒன்று சேர்த்து உங்களால் கனெக்ட் பண்ண முடிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் ஒரு டாப்பிக்கை, ஏன்னா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, எந்த ஒரு டாப்பிக்கையுமே நம்மளால் முழுமையாக படிக்க முடியாது. டேட்டாவாக சொல்கிறேன், கண்டென்ட் தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் டேட்டாவை இங்கே இருக்கிற யாராலையுமே எந்த ஒரு டேட்டாவையுமே, ஏன்னா இரநூறுக்கு இரநூறு கேள்வி நம்மளால் ஏன் அடிக்க முடியாமல் போகுது? நம்ம எல்லாத்தையும் படிச்சுட்டு தான் போகிறோம், புக்கை படிச்சுட்டு போகிறோம், அவுட் சோர்ஸ் படிச்சுட்டு போகிறோம். ஆனால் ஏன் அங்கே பார்க்கும்போது அடிக்க முடியல? ஏன்னா நம்ம என்ன படித்தாலும் டேட்டா அப்படிங்கிறது லிமிட்டு கிடையாது. அவங்க வேற ஏதோ ஒன்று கேட்டுட்டு போயிடுவாங்க. ஆனால் அவங்க கேட்டிருக்கிறது எது சம்மந்தப்பட்டதுன்னு கொஞ்சம் கனெக்ட் பண்ணி அந்த டைமில், இப்போது நூறு பேர் அந்த எக்ஸாம் எழுதுறாங்கன்னு வச்சுங்க, நூறு பேரில் ஒரு முப்பது பேர் கண்டென்ட்டோட அந்த டேட்டாவை படித்து வச்சுட்டு போயிருக்காங்க. எழுபது பேர் வெறும் டேட்டாவை மட்டுமே தான் படிச்சிருக்காங்க, கண்டென்ட்டை பற்றின எந்த இதுவும் அவங்க பார்க்கல.
அப்போ அங்கே போய் உட்காந்துருக்கும் போது அந்த நூறு பேருக்குமே தெரியாத ஒரு கேள்வி அங்கே வந்துட்டு, அந்த எழுபது பர்சன்டேஜ் பேர் படித்த கேள்வியும் வரல, முப்பது பர்சன்டேஜ் பேர் படித்த கேள்வியும் வரல. இப்போ ஒரு பொதுவாக ஒரு கேள்வி வந்துட்டு தெரியாத கேள்வி. இப்போ அந்த கேள்விக்கு அந்த முப்பது பர்சன்டேஜ் பேர் மட்டும் படிச்சிருந்தாங்களே கண்டென்ட்டு ப்ளஸ் நான் இதோட டேட்டாவோட, அவங்களால மேக்ஸிமம் கண்டிப்பாக ஒரு ரெண்டு ஆப்ஷனாவே கடைசியாக நிப்பாட்டிட முடியும். இது ரெண்டுத்துல ஏதோ ஒன்று தான் அப்படிங்கிற மாதிரி நிப்பாட்டி அவங்களால ஆன்சர் பண்ணிட முடியும். ஆனால் வெறும் டேட்டா மட்டுமே படிச்சுட்டு போகிறவங்க இதில் ஏதாவது ஒன்றை போட்டுட்டு நம்ம வந்துருவோம் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அதனால கொஞ்சம் தெளிவாக இனி வரக்கூடிய இந்த நாலு மாதம் அஞ்சு மாதம் தயவு செஞ்சு நீங்கள் ஒரு சப்ஜெக்டை படிக்கும் போது அதோட புரிதலை எடுத்துக்கிறதுக்கு டைம் கொடுங்க. டேட்டா அப்படிங்கிறத டேட்டா கடல் மாதிரி புக்கில் இருக்கிறத கண்டிப்பாக படிங்க. ஆனால் புக்கில் இல்லாமல் வெளியில் இருக்கிறத ஓரளவுக்கு படிங்க. வெளியில் இருக்குது வெளியில் இருக்குன்னு பிடிஎஃபாக வாங்கி நீங்கள் ஸ்டோர் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பிடிஎஃபாக ஒரு நூறு பிடிஎஃப் வச்சுருக்கீங்கன்னா அதில் ஒரு ஐம்பது பிடிஎஃப் தான் நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஐம்பது பிடிஎஃபை நம்மக்கிட்ட அது இருக்குங்கிறதுனால மட்டுமே வச்சுருப்பீங்க. ஸோ நிறைய பிடிஎஃப்பை வாங்கி ஸ்டோர் பண்ணுறதுனாலையோ, நிறைய கிளாஸஸை நம்ம வச்சுக்கிறதுனாலையோ, நிறைய புக்ஸை வாங்கி நம்ம கையில் வச்சுக்கிறதுனாலையோ நம்மளால் அதை கிளியர் பண்ணிட முடியுமான்னு கேட்டால் அது ஒரு பெரிய ஒரு கேள்வி தான். அப்போ எப்போ தான் கிளியர் பண்ணுறாங்கன்னா, நீங்கள் உங்களுடைய ப்ராசஸை ஸ்டெப் ஸ்டெப்பாக கரெக்டாக பண்ணுறீங்களா? ஒரு டாப்பிக்கை படிக்கிறீங்கன்னா கண்டென்ட் தெரியணும், அதுக்கப்புறம் அதை சம்மந்தப்பட்ட டேட்டா தெரியணும், அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். இதையெல்லாம் மீறி நடக்கிறது அங்கே வரப்போகிற கொஷின். ஸோ அங்கே என்ன கொஷின் கேட்க போகிறாங்க அப்படிங்கிறத மட்டுமே நம்ம இங்களால் படிக்க முடியாது. அங்கே என்ன கொஷின் கேட்டாலும் அதை ஹேண்டில் பண்ணணுங்கிறதுக்கு தான் நம்ம இங்கே படிக்கிறோம். ஃபஸ்ட்டு அந்த மைண்ட் செட்டில் தான் நீங்கள் இருக்கணும். நம்ம இங்கே படிக்கிற கொஷின் தான் அப்படியே இங்கே ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் ஃபஸ்ட்டு படிக்காதீங்க. ஏன்னா அப்படி படிச்சுட்டு அங்கே போய் உட்காரும் போது நமக்கு தெரியாத கொஷின் கேட்டாங்கன்னா நம்ம ப்ரெஷரில் என்ன பண்ணிடுவோம்னா ரொம்ப பத பதட்டம் ஆகிடுவோம். அப்போ படிக்கும் போதே நம்ம படித்தது தெளிவாக படிச்சிட்டோம், இப்போ இது சம்மந்தப்பட்ட அவங்க வேற என்ன மாதிரி கொஷின் கேட்டாலும் நம்ம அதை ஹேண்டில் பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு ஒரு மைண்ட் செட்டோடையே தான் நீங்கள் படிக்கணும், கண்டென்ட்டு டேட்டா எல்லாத்தையுமே. ஸோ அதனால ஒரு விஷயத்தை மட்டும் நான் கிளியராக சொல்கிறேன், எந்த ஒரு டாப்பிக்கையுமே கண்டென்ட் தனியாக டேட்டா தனியாக படிங்க. கண்டென்ட்டு படிக்காமல் டேட்டாவை மட்டும் தயவு செஞ்சு படிக்காதீங்க. அதே மாதிரி டேட்டாவை வெறும் ஒரே ஒரு டாப்பிக்கு நிறைய டேட்டா படிக்காதீங்க, அதுவும் ரொம்ப முக்கியம். பஞ்சாயத்து ராஜ் சம்மந்தப்பட்ட டேட்டா வெளியில் போனால் நிறைய இருக்குதா, அதுக்குன்னு அது சம்மந்தப்பட்ட டேட்டாவே நூற்றம்பது டேட்டா உட்காந்து படிக்கக்கூடாது. அதுலேருந்து அவங்க கேட்டாலும் ஒரு கொஷின் கேட்பாங்க, இல்லைன்னா கொஷினே கேட்க மாட்டாங்க. அப்போது எவ்வளவு நேரம் கொடுக்கணும் ஒரு கண்டென்ட்டுக்கு, எவ்வளவு நேரம் கொடுக்கணும், அதை அதோட புரிதல் வரத்துக்கு எவ்வளோ நேரம் ஆகும், ப்ரீவியஸ் இயர் கொஷின் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறது இன்னும் நிறைய பேருக்கு தெரியல. ப்ரீவியஸ் இயர் கொஷினை இன்னும் நிறைய பேர் வந்து அது ஒரு ஆன்சர் படிக்கிற ஸ்ட்ராட்டஜியாக நினைக்கிறீங்க.
உண்மையாலுமே நீங்கள் பாலிட்டிலாம் இப்போ நம்ம உட்காந்து படிக்கிறோம்ல, அவங்க நீங்கள் படிக்கிற பாலிட்டியில் சில டாப்பிக்லாம் அவங்க தொடவே மாட்டாங்க. சில விஷயங்களை மட்டுமே தான் அவங்க கொஷினாக கேட்டுகிட்டே இருப்பாங்க. நல்லா எடுத்து பார்த்தீங்கன்னா அடிப்படை கடமை, டிபிஎஸ்பி, கான்ஸ்டியூஷன் அசம்பிளி, பார்லிமெண்ட், இதை சுற்றியே கொஷின் வரும். சார் இதுக்கு மேலே பாலிட்டி என்ன சார் இருக்குன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நான் என்ன சொல்கிறேன்னா அது சம்மந்தமாக ஒரு கொஷின் வருதுங்கிறேன்ல, ஒரே ஏரியாலேருந்தே ரிப்பீட் ஆகுங்கிற. இப்போ டிபிஎஸ்பினா டிபிஎஸ்பி பற்றி ஒரு விஷயத்தையே தான் அவங்க திரும்ப திரும்ப வேற வேற ரூபத்தில் கேட்பாங்கங்கிற. அடிப்படை கடமைனா அடிப்படை கடமை சம்பந்தப்பட்ட ஒரே விஷயத்தை வேற வேற மாதிரி கேட்பாங்க. அது என்ன விஷயம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின் வேணும். ஸோ தயவு செஞ்சு ப்ரீவியஸ் இயர் கொஷினை கலெக்ட் பண்ணி அதை கண்டென்ட்டாக பாருங்க, டேட்டாவாக பாருங்க. பஞ்சாயத்து ராஜ் சம்பந்தப்பட்ட ப்ரீவியஸ் இயர் கொஷினை ஒரு பதினஞ்சு கொஷினை கலெக்ட் பண்ணீங்கன்னா அந்த பதினஞ்சுலையும் பஞ்சாயத்து ராஜ் பற்றின கண்டென்ட்டாக என்ன கொடுத்துருக்காங்க, பஞ்சாயத்து ராஜ் எப்படி செயல்படும், என்னெல்லாம் பண்ணணுங்கிற கண்டென்ட்டை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது அந்த பதினஞ்சு கொஷின்லையும் இருக்கக்கூடிய டேட்டாவை தனியாக உருவி எடுங்க. என்ன வருஷம் கொடுத்துருக்காங்களா, கமிட்டி கேட்டிருக்காங்களா, அதை எல்லாத்தையும் எடுத்து எழுதுங்க. இப்போ அந்த டேட்டாவை இந்த கண்டென்ட்டோட நீங்கள் பொருத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது சம்மந்தப்பட்டது தான் அவங்க அடுத்த எக்ஸாம்லையும் கொஷின் கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி தான் ஒரு ரிலேட் பண்ணி ரிலேட் பண்ணி தான் அது நடந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் நல்லா எடுத்து பார்த்தீங்கன்னா. ஸோ அதனால் டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. நிறைய சோர்சஸ் படிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை நல்ல எண்ணம் தான், ஆனால் கண்டென்ட்டோட ஒரே டாப்பிக்கில் நிறைய சோர்ஸ் படிக்காதீங்க, சரிங்களா? ஏன்னா இங்கே நம்ம படிக்க வேண்டியது நிறைய இருக்குது. உட்காந்து ஒரே இதில் நீங்கள் நிறைய சோர்ஸ் புக்கை தாண்டி வெளியில் தேடுறதுக்கு ஒரு லிமிட் இருக்குங்கிற, அதுக்கு மேலே வெளியில் போகாதீங்க, ரொம்ப போகாதீங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷினை பாருங்கள், அதுவே போதும். ஓகேவா? ஸோ நல்லா படிங்க, டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஸோ நம்ம சந்திப்போம் அடுத்தடுத்து நம்ம ஏதாவது வீடியோஸில், கிளாஸில் நம்ம ஏதாவது live இல் சந்திப்போம். ஸோ ஜென்ரலாக நம்ம ஏதாவது சொல்லி உங்களுக்கு எதுவும் குழப்பத்தை உண்டாக்கிட வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம சப்ஜெக்ட் மட்டும் அப்பப்போ நான் எடுத்துடுறேன். ஸோ கொஞ்சம் டைம் இருக்கும்போது இன்னும் அதிகமாக நான் வர பார்க்குறேன். ஸோ கண்டிப்பாக எல்லோரும் படிங்க. இன்னும் ஒரு நாலு மாதம் தான் இருக்குது. ஸோ நல்லா படிங்க, டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்கள் பார்வையில் நோட்ஸ் எடுக்கிறது டைம் வேஸ்ட்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் அதை மாற்றிக்க ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக நோட்ஸ் எடுத்து படிங்க. நிறைய பேர் நிறைய கனவுகளோட எல்லாரும் எக்ஸாமை கிளியர் பண்ணணும் அப்படின்னு தான் வரீங்க. ஆனால் நமக்கு கனவுகள் இருக்கிறது எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த கனவை சரியான பாதையில் போகிறோமாங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா கனவுக்கு எல்லாரும் முயற்சி பண்ணுவாங்க, ஆனால் அந்த முயற்சியை நம்ம சரியாக தான் பண்ணிட்டு இருக்கோமாங்கிறத நம்ம அப்பப்போ பரிசோதனை பண்ணிக்கணும். ஸோ கண்டென்ட்டாக படிங்க, கண்டென்ட் சம்மந்தப்பட்ட டேட்டாவை எடுங்க, அதை டெஸ்ட் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இதை ரிப்பீட் மோடில் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த நாலு மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல இடத்துல போய் உங்களை கண்டிப்பாக நிப்பாட்டும். சரிங்களா? ஸோ நல்லா படிங்க. ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.